ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். இதே இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு சொன்னால் வீரபத்ரர் வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு குலதெய்வம் எதுன்னு உங்களுக்கு தெரிய வந்துடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சக்தியும் ஒரு யோகமும் ஒரு அமைப்பும் உங்களுக்கு ஒரு கனவுல சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் உங்களுக்கு வந்து வீரபத்ரர் வழிபாடு. ஸோ இதெல்லாமே உங்கள் ராசிக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் மட்டுமே சற்று கவனம் தேவை. திருவோண நட்சத்திரம் அப்படியே சமாளிச்சிட்டிங்க, இன்னும் கொஞ்சம் சமாளிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அதை நினைவில் கொண்டு அடுத்த விஷயங்களை செய்யுமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுலேருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்க, சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி